விஜயோட சேர்ந்தாருன்னா இயல்பான கூட்டணியாக இருக்குங்கிற நான் பலமுறை நான் ஓப்பனாகவே சொல்லியிருக்கிறேன். அது வந்து விஜய்க்கும் லாபமாக இருக்கும், அவருக்கும் லாபமாக இருக்கும். அவங்களுக்கு வேறு வாய்ப்பும் இல்லை. இப்போ வந்து பாமக மாதிரியான ஒரு கட்சிகள் வந்து ஏடிஎம்கே கூட போகிறத தவிர வேறு வழி இல்லாமல் இன்றைக்கி இருக்கிறாங்க. dmk கூட போக முடியாத இருக்காங்க, விடுதலை சிறுத்தை. அவங்க வந்து விஜய் கூட சேர மாட்டாங்க. விஜய் கூட சேர்ந்தா ஓட்டு கன்வர்ஷனுக்கும் சீட்டு கன்வர்ஷனுக்கும் கேரண்டி கிடையாது. ஆனால் இப்போ வந்து ஒருவேளை பாமக வந்து விஜயும் சீமானும் சேர்ந்துருந்தாங்கன்னா அப்போ அவங்க வந்து ரீச ரீகன்சிடர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒரு வலுவான ஒரு மூன்றாவது மாற்றணியாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு எக்ஸ்போசர் பண்ணாங்க. அப்போ அது எப்போ நடக்கும்னா விஜயும் சீமானும் சேர்ந்தா மட்டும்தான். அது கொஞ்சம் ஐடென்டிக்கல் ஓட்டு தான், ரெண்டும் ஒரே மாதிரி ஓட்டு தான். ஆனால் அது வந்து காம்ப்ளிமெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விஜயுடைய முகம், சீமானுடைய பிரச்சாரம் ரொம்ப ஒரு வலுவான ஒரு சிந்தனை வந்து கொடுக்கும். நிறைய பேருடைய ஓட்டை கலைச்சி விட்டுரும். ஸோ ரிசல்ட் எப்படி வரும்னு சொல்ல முடியாது. அப்போ dmk ஜெயிக்குமா ஏடிஎம்கே ஜெயிக்குமா சொல்ல முடியாது, எப்படினாலும் மாற்றி விட்டுரும். ஆனால் பெரிய அளவில் வந்து இது வரைக்கும் தமிழகம் காணாத ஒரு மூன்றாவது அணியாக வலுவானது. எனக்கு எப்பயுமே மூன்றாவது அணிங்கிறது நம்ம வந்து டெசிமேட் ஆகி ஒன்றுமே இல்லை. அஞ்சு பர்சன்ட் மேலே ரெண்டாயிரத்தி பதினாறில் நான் பார்த்த மக்கள் நல கூட்டணி அஞ்சு பர்சன்டேஜ் தான் வாங்கிச்சு. விஜயகாந்த் இருந்த வைகோ, திருமாவளவன் எல்லாருமே இருந்து அஞ்சு பர்சன்ட் வாங்கிச்சு. ஆனால் இது அப்படி இல்லை, ரொம்ப வலுவாக நிற்கும். ஏன்னா இவரே எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்கிறாரு, இவர் எட்டாவது வாங்குவார்னு கருதுறோம். ஸோ இது வரைக்கும் தமிழகம் காணாத ஒரு வலுவான மூன்றாவது அணியாக விஜயும் சீமானும் சேர்ந்தாங்கன்னு இருக்கும். பட் சேர மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது எப்படி வராமல்.
அதான் நாம்.